அப்ப அந்த வேளையிலே சகோதரி லீலாவுக்காக ஜெபிக்க அழைத்த அழைப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். தாயின் கருவில் உருவாகும் முன்னரே பெயர் சொல்லி அழைத்த அந்த சகோதரியின் உடலில் அழகையான விதைத்த விதையினால் அந்த யுட்ரஸில் சதை ஏற்பட்டு அதனால் பலவித உபாதைகளுக்கு உள்ளாகி ஒரு பய உணர்ச்சியை கொண்டு வந்த சாத்தானை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின் பிரகாரம் லூக்கா பத்து பத்தொன்பது அதிகாரத்தின் பிரகாரம் பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கும் பகைவரின் அந்தகார வல்லமை தகர்க்க நீர் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி I rebuke the spirit in the name of Jesus Christ. இந்த சகோதரி உடல் நீர் தங்கும் ஆலயம் இது பொன்னோ வெள்ளி அல்ல, மாசுமரமற்ற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே மீட்டுக் கொள்ளப்பட்ட உடலில் இனிமேல் எந்த விதமான அழகிக்கும் இடமில்லை. உமது காயங்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே நீ இந்த சகோதரிக்கு கொடுத்த மெய்யான விடுதலை சுதந்திரிக்க விடாமல் தடுக்கின்ற எல்லா தீய சக்திகளும் நிர்மூலமாக்கிறேன். இயேசு இஸ்ரவேலின் ஒளியானவர் நெருப்பாக மாறி அதன் தூயவர் தீக்கொழுந்தாய் மாறி முட்புதர்களை நெருஞ்சி முள்களை சுட்டரிப்பது போல சுட்டரிக்கிறேன். அந்த நோய் தாக்கத்தினால் பலவிதமான மன உளைச்சல், பயம், அந்த பயத்தை கொண்டு வந்த சாத்தானை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தினாலே தகர்க்கிறேன். மார்க் பதினொன்று இருபத்தி மூணு சொல்வது போல நம்பிக்கையுடன் ஐயமேதுமின்றி இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என்று சொன்னால் அது அப்படியே நடக்கும் என்று சொல்லியிருக்கு தகப்பன். Yes Lord. இப்பொழுது நம்பிக்கையோடு அறிக்கையிட்ட இந்த மலை போன்ற பிரச்சனை பார்த்து பேசுகிறேன். Get lost. இந்த நிமிடமே நீ இந்த சகோதரிக்கு ஒரு முழு விடுதலை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எரேமியா முப்பத்தி மூணு மூணு சொல்வது போல என்னிடம் மன்றாடு, நான் செவி சாய்ப்பேன், நீ அறிந்திராத மாபெரும் செயல்களை காண்பாய் என்ற வல்லமையில வாக்குத்தத்தம் இந்த நேரத்திலே நிறைவேறிக் கொண்டு இருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். அடுத்த மருத்துவ பரிசோதனையின் போது அந்த நோய்க்கான அறிகுறியை இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பூரண விடுதலை, ஒரு தெய்வீக சுகம் உமது வார்த்தையின் வல்லமையினால் கிடைத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். திருப்பாடல் நூத்தி எழுபது சொல்வது போல ஆண்டவர் தம் வார்த்தையை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார் என்ற வேத வசனத்துக்கேற்ப நீர் கொடுத்த வல்லமையில வார்த்தை அனுப்புகிறேன். அந்த வார்த்தை சுகம் கொடுத்ததற்காக நன்றி, நன்றி, நன்றி. Thank you Lord, thank you Jesus, thank you Holy Spirit. Amen.
ஆமென்.
இஸ்லாமா ஏதாவது தெரிஞ்சாமா? முதல்ல எதுவும் வலி எதுவும் இருந்துச்சா?
எரிச்சல் தான் பிரதர் இருக்கு.
இப்ப இருக்குதா?
இப்ப இல்ல பிரதர்.
இப்ப போயிருச்சா?
ம் போயிடுச்சு.
ஃபுல்லா ஃபுல்லா போய் செக் பண்ணி பாருங்கம்மா, செக் பண்ணி பாருங்க.
ஆஹ் நன்றி சொல்லுங்க.
இல்ல, எரிச்சல் எப்பயுமே இருக்கும்.
ம். இல்லை.
அதுக்கு அது அது அதனாலதான் டாக்டர்கிட்டே போனேன்.
இல்ல சிஸ்டர். சரி.
ஆனா பிரதர் இன்னைக்கு நீங்க குடுத்த மெசேஜ் வந்து எனக்காகவே குடுத்த மாரி இருந்துச்சு. எனக்கு எல்லாத்துலயுமே நெகட்டிவ் தான் இருக்கும்.
ம்.
அந்த நம்பிக்கை எல்லாத்துக்கும் எதிர்மறையா தான் பேசிக்கிட்டு இருப்பேன்.
அது இருக்கக்கூடாது.
இன்னைக்கு அவங்க ச ஸ்டெல்லா சிஸ்டர் வந்து வாக்குத்தத்தம் அனுப்பியிருந்தாங்க.
ஓகே.
இதெல்லாம் சொல்லுங்கன்னு.
ம், ம்.
ஆனா இன்னைக்கு பைபிள்ல படிச்சு சொல்லி
சிஸ்டர் இப்ப பாருங்க, வாழ்வும் மரணமும் நம்ம நாக்குல இருக்குன்னு பைபிள் வசனம் சொல்லுது. அப்ப நம்ம எதிர்மறையா பேசும்போது நம்ம வாழ்க்கை எதிர்மறையா போயிடும். அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு முறை வந்து நீங்க இப்போ இப்போ உங்களுக்கு இன்னும் வயித்துல எரிச்சல் இருக்கா சிஸ்டர்?
யூட்ரஸ்ல தான் பிரதர் பிரச்சனை. எரிச்சலு, அந்த சத மாரி வளர்ந்துருக்காங்க.
இல்ல இல்ல. இப்ப ஓகே. அது டாக்டர் சொன்னது இருக்கட்டும் சிஸ்டர். இப்போ எரிச்சல் இருக்கா?
எரிச்சல் இல்ல பிரதர்.
பையன் மேல கோவப்படுவீங்களா?
கோவம் வந்து ப- ஆமா பேசும்போது அவங்க பேசும்போது கோவம் வரும். இல்லைன்னா கோவம் வராது.
ஓகே. பையன் பையனை ரொம்ப திட்டுவீங்களா?
திட்டுவேன் பிரதர்.
ஓகே. ஒரு உண்மையா சொல்றேன், உங்களுடைய ப்ராப்ளத்துக்கு ரூட் அதுதான்.
ம்.
ஓகேங்களா? ஆண்டவர்ட்ட ஒரு முறை மன்னிப்பு கேளுங்க. நான் இப்போ ஜெபம் பண்றேன், கிளியர் ஆகும்.
சரிங்க பிரதர்.
இதுக்கப்புறம் யாரையும், பையன் மட்டும் இல்லை, யாரையுமே குறை சொல்ல மாட்டேன், யாரையும் திட்ட மாட்டேன், மனசு நோகிற மாதிரி பேச மாட்டேன்னு ஒரு முறை ஆண்டவர்ட்ட சொல்லுங்க.
ம்.
I will pray for you.
பசங்கள குறை சொல்ற மாட்டேன் பிரதர். மருமகளுங்கள தான் ரொம்ப குறை சொல்லிட்டு இருப்பேன்.
மருமகள் நம்ம மகள் மாதிரி தானே சிஸ்டர்?
அவங்க செய்யறதுக்கு நான் சொல்லுவேன் பிரதர். நானா ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
சிஸ்டர், அதாவது இப்போ நீங்க குறை சொல்லி அவங்க மாறிட்டாங்களா?
இல்ல பிரதர். ஆனா பாசமா இருக்காங்க. இப்பதான் எனக்கு அது புரியுது.
ஓகே. நீங்க ஒண்ணும் இல்லை சிஸ்டர், நல்லா இருக்கிறமா நல்லா பண்றமான்னு சொல்லுங்க, அவங்க சூப்பரா ஆயிடுவாங்க. ஏன்னா நம்ம சொல்றதுதான் நடக்கும்.
ம்.
ஓகேங்களா?
சரி.
இப்போ ஒரு முறை ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேளுங்க. நான் ப்ரே ப்ரேயர் பண்றேன். உங்க யூட்ரஸ் ப்ராப்ளம் கம்ப்ளீட்டா சரியாகும்.
சரிங்க பிரதர்.
ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க, ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் சொல்றது நீங்க தான் அதை ஒப்பு கொடுக்கணும். இது வரைக்கும் யார் யாரெல்லாம் குறை சொன்னா அதுக்காக மன்னிப்பு கேட்குறேன். என் பையனை நான் எரிச்சல் மூட்டுற மாதிரி பேசுறது மன்னிப்பு கேட்குறேன். இதுக்கப்புறம் யாரையும் மன நோகிற மாதிரி பேச மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க.
ம். ஒரு மாரி பேச மாட்டேன். அப்பா மன்னிச்சிருங்கப்பா. என் பாவங்கள மன்னிச்சிருங்க ஆண்டவரே. இனிமே யாரையும் நான் குறை சொல்ல மாட்டேன். எரிச்சல் ஊட்டுற மாரி பேசவும் மாட்டேன். எதிர்மறையா முதல்ல பேச மாட்டேன் நெகட்டிவா. எல்லாம் இந்த பாவங்கள எல்லாத்தையும் மன்னிச்சிருங்கப்பா.
ஓகே. ஆண்டவரே, இந்த சகோதரி தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்ட அந்த நிமிடத்தில் அப்பா உம்முடைய இரத்தம் இவர்கள் மேல் தெளிக்கப்படட்டும் ஆண்டவரே. உச்சம் தலை முதல் உள்ளம் கால்வரை இதோ உம்முடைய கல்வாரி இரத்தத்தினாலே கழுவி தூய்மைப்படுத்துமாறு ஜெபிக்கிறேன். Lord, I speak to that uterus in the name of Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த யூட்ரஸில் உள்ள கட்டி வேரோடு பிடுங்கி கடலில் எறிகிறேன். Let it uproot right now. Out in the name of Jesus. இதை கொண்டு வந்த தீய சக்தியை இயேசு கிறிஸ்து நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். இவர்கள் பேசிய எல்லா எதிர்மறையான வார்த்தைகள், கோபமான வார்த்தைகள், மற்றொரு மனதை புண்படுத்திய வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் எரிந்து போகட்டும்.
ம்.
சாத்தான் கையில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் இயேசு நாமத்தில் எரித்து போடுகிறேன். அதை கொண்டு இவர்கள் உடலில் கொண்டு வந்த நோய்கள் இயேசு நாமத்தில் நீங்கி போகட்டும். By the wounds of Jesus, be healed right now in Jesus' name.
Thank you, Holy Spirit. Thank you Lord. I release your peace into her uterus. தன் மகனை குறித்து மகிழ்ந்து களிகூறக்கூடிய கிருபை அப்பா அந்த சகோதரி கொடுக்குமாறு செபிக்கிறேன். தன் மருமகளை குறித்து மகிழ்ந்து கள களிகூறக்கூடிய கிருபை அந்த சகோதரிக்கு நீர் ஊற்றுமாறு செபிக்கிறேன். Thank you, my Lord. Thank you. Thank you. You are set free in the name of Jesus. Amen. Sister, அந்த ரிசல்ட் எதா இருந்தாலும் தூக்கி தூர போடுங்க. இப்போ நீங்க கம்ப்ளீட்டா கடவுள் உங்களை குணப்படுத்தியிருக்கார். ஓகேங்களா?
சரிங்க. Thank you brother.
இப்போ இப்போ எரிச்சல் இருக்கா?
அதெல்லாம் இல்ல பிரதர். சும்மா இருக்கும்போது.
ஓகே, ஆண்டவருக்கு நன்றி. சும்மா இருக்கும்போது வராது எனக்கு இதுக்கப்புறம்.
ஆ.
ஓகேங்களா?
சரி, சரிங்க.
நல்லா ச மரும மகன் மருமகள்கிட்ட சந்தோஷமா இருங்க.
சரிங்க.
எதிர்மறையா மட்டும் பேசாதீங்க. ஓகேங்களா?
சரிங்க. Thank you.
Okay sister, God bless you.
Thank you, brother.
God bless. நான் சாட்.